ஹாய் குட்டீஸ், ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு பெரியவர் ராத்திரி நேரம் அப்படியே ஒரு ஒரு வீடாக போய் அம்மா ஏதாவது இருந்தால் சாப்பிடத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கார். அப்போது அந்த தெருவில் குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கு வாசலில். அப்போது ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அந்த குழந்தையை கூப்பிட்டு அவங்க கொஞ்சம் அவங்க ஏதோ அந்த குழந்தை கையில் கொடுத்து அந்த பெரியவருக்கு கொடுக்க சொல்கிறாங்க. அவரும் வாங்கிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இன்னொரு அம்மா என்ன பண்ணுறாங்க, சரி அவங்க மட்டும்தானே கொடுத்தாங்க நம்மளும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வாசலில் விளையாடிட்டு இருக்கிற ஒரு குழந்தையை கூப்பிட்டு அவங்க கையால் அந்த குழந்தை கையால் அந்த பெரியவருக்கு கொடுக்குறாங்க. இது அப்படியே கொஞ்சம் காலம் ஓடி போயிடுச்சு. எல்லாம் பெரிய அந்த குழந்தைங்கள்லாம் பெரியவங்களாயிட்டாங்க. அந்த அம்மாக்கள்லாம் வயசாகிட்டாங்க. வயசாகி அவங்க இறந்தோடனே ஒருத்தங்களை வந்து சொர்க்கத்துக்கு, அதாவது கடவுள்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொருத்தங்களை பார்த்தா நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த நரகத்துக்கு கூட்டிகிட்டு போன அந்த அம்மா கேட்குறாங்க, ஏன் என்னத்துக்காக அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து ஒரு பெரியவருக்கு தர்மம் பண்ணும்போது நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணினீங்க அப்படின்னு கேட்டால், அப்போது அவ்வளோ தானே அப்படி பண்ணுனா, நான் அவ்வளோ தானே குழந்தை கையால் கொடுத்து கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த தர்ம தேவதை கிட்டே கேட்குறாங்க. அப்போது அந்த தர்ம தேவதை சொல்கிறாங்க, அந்த அம்மா வந்து தன்னோட குழந்தை கையால் கொடுத்து இதனால் கிடைக்கிற பாவமும் புண்ணியமும் என்னோட குழந்தைக்கும் அவர்களுடைய சந்ததிக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்கள் கையால் எடுத்து கொடுத்தா நிறையா சேர்ந்துரும், நிறையா கொடுத்துருவோமோ அப்படின்னு பயந்துட்டு குழந்தை கையால் எடுத்து கொடுக்கும்போது குட்டி கை இல்லையா, அப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் தானே இருக்கும், அப்போ அதனால் குட்டியாக போதும் அவருக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தர்மம் பண்ணும்போது கூட உங்களுடைய மனசில் அடுத்தவங்களுக்கு கம்மியாக கொடுத்தா போதும் அப்படிங்கிற நிலைமையில் நீங்கள் கொடுத்தீங்க, அதனால தான் நீங்கள் நரகத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த தர்ம தேவதை சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு அச்சச்சோ நம்ம இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு தோணுது. அதனால் என்ன பண்ணணும் குட்டீஸ், எப்பவுமே அடுத்தவங்களுக்கு தர்மம் பண்ணும்போது நம்ம எந்த விதமான, அதாவது ஐயோ இவ்வளோ கொடுக்குறோமே, அச்சச்சோ இப்படி கொடுக்குறோமே, நல்லது கொடுக்குறோமே அப்படியெல்லாம் யோசிக்காமல் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி, அதே சமயத்தில் நம்மளுடைய ஆத்ம திருப்தியோடு நம்ம ஒருத்தங்களுக்கு தர்மம் பண்ணணும். அதாவது தர்மம் பண்ணணும்னா ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும், ஏதாவது சாப்பிட கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பொருள் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நம்மளோட ஆத்ம திருப்தியோடு கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதனோட புண்ணியம் வந்து சேரும். இப்போ நம்ம கொடுக்கும்போது அச்சச்சோ இதை எடுத்துகிட்டு போகிறாங்களே, ஐயோ எங்கிட்டேருந்து இதை வாங்கிட்டாங்களே, எங்கிட்ட இதை கொடுக்க சொல்கிறாங்களே அப்படின்லாம் நம்ம யோசிச்சுட்டு அப்படியே மனசு சங்கடப்பட்டுட்டு நம்ம ஒருத்தங்களுக்கு கொடுத்தா நம்மக்கிட்ட என்ன ஆகும், நம்மளுக்கு வேறு நல்லது எதுவுமே நம்மளுக்கு நடக்காது. ஸோ நம்ம சந்தோஷமாக மனப்பூர்வமாக ஆத்ம திருப்தியாக எல்லாத்துக்கும் நம்ம தர்மம் பண்ண பண்ண நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக இருக்கும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.